ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இங்கே எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்த அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நம்மெல்லாம் எல்லாரும் அவங்கவுங்களுடைய சிந்தனைகளை சொன்னாங்க. உங்கள் குஷ்பு பேசும்போது சொன்னாங்க, பத்திரிகையை திறந்தால் ஒரு பாலியல் வன்புணர்வு பற்றி செய்தி இருக்குதுன்னுட்டு. இன்றைக்கி வந்திருக்கிற பத்திரிகையில் மட்டும் பார்த்திங்கன்னா ஆறு வந்திருக்கு. போன வருஷம் ஹரியானாவில் பத்து நாட்களாக தொடர்ந்து பத்து பாலியல் வன்புணர்வு வழக்குகள் தொடர்ந்து அங்கேருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இப்படி ஏன் இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்றது கவலைக்குரிய விஷயமா இருக்குது. பெண்கள் வந்து ரொம்ப முன்னால் வந்துட்டாங்க, படிச்சுட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, எல்லா துறைகளிலும் இருக்கிறாங்க, இராணுவத்தில் இருக்கிறாங்க, விமானம் ஓட்டுறாங்க, போர்ப்படை தளபதிகளாக இருக்கிறாங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சங்கடங்களையும் அவர்கள் சமாளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நம்ம ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் வந்து இது நாள் வரையிலும் பெண்ணை வீட்டுக்குள் பூட்டி வைத்திருந்ததற்கான காரணம் இதுதான். இப்போ மறுபடியும் அதை நோக்கிய அந்த பயமுறுத்தலை இந்த சமூகம் நம்மை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அபாயத்தை நம்ம வந்து உணர வேண்டும். ஸோ இதிலிருந்து வெளியில் பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் போயிட்டுருக்கிற ஒரு பொண் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை அங்கே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குறார் ஒருத்தர். விமானத்தில் போயிட்டுருக்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு அங்கே ஒரு சீண்டல் நடக்குது. இந்த மாவட்டம் அப்படின்னு இல்லை, இந்த மாநிலம் அப்படின்னு இல்லை, எங்கேயும் எல்லா இடங்களிலும் தொடர்ந்து எல்லா துறைகளிலும் எல்லா தொழில்களிலும் தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதுக்கு காரணங்கள் வந்து நம்ம பல முனையிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். அது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவதாக குடும்பங்களில் ஆண்களுக்கு பெண்களின் மீது மரியாதை வேண்டும். பெண் ஒரு போகப்பொருள் அல்ல அப்படின்றது கற்பிக்கப்பட வேண்டும். சிறுவர்களாக இருக்கிற காலத்திலிருந்தே அவர்களுக்கு பெண்களை பார்த்தால் சகோதரிகளாக, தாய்மார்களாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை பயிற்றுவிக்க வேண்டிய கடமை தாயார் தாயார்களுக்கு இருக்கிறது, சகோதரிகளுக்கு இருக்கிறது. இது வந்து நம்ம விவேகானந்தர் லெவலுக்கெல்லாம் போனோம்னா இப்போ இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் நல்லது சொன்னாலே என்னன்றாங்க, பூமார் ஆண்டின்றாங்க, பூமார் அங்கிள்ன்றாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட போய் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா அப்படின்னு நம்ம ஆரம்பித்தோம்னு சொல்லி சொன்னால் நம்மளை உடனே வந்து டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு புரிகிறது மாதிரியான விஷய முறைகளில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இதே டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டில் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து அதன் மூலமாகவே அவர்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை கற்பிக்க வேண்டியிருக்கிறது. அது தவிர புழங்குகின்ற போதைப் பொருட்கள், கஞ்சா போன்ற பொருட்கள் இதெல்லாம் தான். அப்புறம் வந்து எந்த குழந்தையாக இருந்தாலும் சரியே, எல்லாருக்கும் இன்றைக்கி கையில் வந்து ஃபோன் இருக்குது. கோவிட் வந்தாலே வந்துச்சு, எந்த ஃபோனை குழந்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு பெற்றோர்கள் சொன்னார்களோ அவர்களே ஃபோனை எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைகிட்ட கொடுத்து ஏய் படி அப்படின்னு சொல்லும்படியான ஒரு சூழல் வந்தது. அதிலிருந்து குழந்தைகள் ஃபோனை வந்து கையாளுறதுக்கு பழகிட்டாங்க. இப்போ ஃபோன் இல்லாமல் இருக்க மாட்டேன்றாங்க. இப்போ இந்த ஃபோனில் யூடியூப்புக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுவீங்க, பழனி முருகன் கும்பாபிஷேகம் அப்படின்னு நீங்கள் போடுவீங்க. நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஏதாவது ஒரு கன்றாவி வந்து க திடீர்னு பாப்பப் ஆகும். ஸோ இப்போ இதை நாம் அதை தவிர்க்கிறோம், தள்ளி விட்டுறோம். ஆனால் இதுவே வந்து ஒரு வாலிபமான வயதில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனதில் ஒரு கிளர்ச்சியை அது வந்து உண்டாக்கும். தொடர்ந்து இத்தகைய படங்களை பார்த்து கொண்டிருப்பதின் மூலமாகவும் அவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, சமூகவியலாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதையெல்லாமும் நம்ம கட்டுப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு புறம் நம்மளுடைய கல்வியும் நம்மளுடைய பயிற்சியும் நம்மளுடைய குடும்ப வழக்கமும் இதன் மூலமாக அவர்களுக்கு எடுத்து சொல்லி இதை தடுப்பதும் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு புறம் சட்டத்தின் மூலமாகவும் செய்ய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வந்து மம்தா பேசியிருக்காங்க, நாங்கள் வந்து ஏதோ அபராஜிதான்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வர்றோம். அந்த சட்டத்தின் மூலமாக யார் பாலியல் வன்புணர்வு செய்திருந்தாலும் சரியே, அந்த பாலியல் வன்புணர்வானது ஒரு கொலையில் முடிந்திருந்தால், இப்போ நம்ம கல்கத்தா அந்த ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டல் நடந்தது மாதிரியாக அது வந்து ஒரு உயிரிழப்பில் முடிந்திருந்தால் அதை வந்து அதை செய்தவருக்கு நிச்சயமாக நாங்கள் வந்து தூக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்றாங்க. இது வந்து இது இல்லாமலுமே கூட ஒரு உயிரிழப்புக்கு காரணமாக ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னால் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே சட்டத்தில் இருக்குது. இது இங்கிலீஷ்காரங்காலத்துலேருந்து இருக்கிற ஒரு வழக்கம்தான். இது ஒன்றும் ஒரு புதுமையாக இப்போ இருக்கிற சட்டம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சட்டங்களே போதுமானவையாக இருக்கின்றன. அந்த சட்டங்களை நம்ம வந்து சரியாக செயல்படுத்தினாலே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிர்பயா கேஸ் எல்லாருக்கும் தெரியும், அது முக்கியமான வழக்கு. அதுக்காகன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் தனியாக வச்சாங்க. அந்த தனியாக வச்சு சிறப்பு கவனம் செலுத்தி அது விசாரித்து அதுக்கே எட்டு வருஷம் ஆச்சு. அப்போது சிறப்பு கவனம் செலுத்தாமல் நடத்துகிற கேஸ் எத்தனை வருஷம் எடுக்கும் பாருங்கள். இப்போ அத்தனை வருஷத்துக்கும் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டும் வந்துக்கிட்டும் யாரால் ஆகுது சொல்லுங்கள்? அவங்களுக்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கே ஒரு சலிப்பு வந்துடும், அது போனால் போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விட்டுருவாங்க. ஸோ இது இதுதான் நடக்குது நம்மளுக்கு வந்து. ஆனால் இதுக்கு எதிர்ப்பதமாக சம்பவம் நடந்த பத்தே நாட்களில் நாங்கள் தண்டனை கொடுப்போம் அப்படின்னா, இது வந்து அவங்க இந்த அம்மா குஷ்புடைய கணவர் நடித்தார் அந்த படம் வந்துச்சு, அந்த மாதிரியான சினி திரைப்படங்களில் வர்றது மாதிரியாக வந்து தான் வந்து அது ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கிட்டு மரத்தடியில் உட்காந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து பத்து நாட்கள் சொல்ல முடிஞ்ச தீர்ப்பு. அது வந்து தற்காலத்தில் எங்கேயாவது நடக்குமா? அப்படி செய்வதன் மூலமாக தவறுகள் நடப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி செய்ய முடியாது. ஆகவே செய்யக்கூடியது என்ன அப்படின்னா நிறைய கோர்ட்டுங்க வேணும். இன்றைக்கி எல்லாரும் வந்து சிறுவர்கள் சிறுமி சிறுமியர்கள் பா பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்காக தனியாக போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த போக்சோ சட்டம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா பதினாறு இடங்களில் தான் அதுக்கான கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டில் நிறைய பெண் நீதிபதிகள் இருக்கிறாங்க. மிக சிறப்பான கடுமையான தண்டனைகளை அவங்க கொடுக்குறாங்க. அது பாராட்ட வேண்டியது தான். ஆனால் அவங்க எவ்வளோ பார்க்க முடியும்? பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோர்ட்டில் ஒரு எட்நூறு கேஸு, ஆறுநூறு கேஸு, விழுப்புரம் மாதிரியான ஒரு இடத்துல அறுநூற்றி இருபத்தி நாலு கேஸ் பெண்டிங்காக இருக்குது. அப்போ எப்போ அதெல்லாம் முடியும்? ஸோ இதுக்கு ஏதாயிலும் ஒரு வழி நம்ம வந்து செய்யணும். அப்புறம் காவல்துறையில் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். இன்றைக்கி வந்து காவல்துறையில் வந்து ஒரு ப பன்னெண்டு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தொட்டு தொட்டு அப்படி வந்திருக்காங்க. முப்பத்தி மூணு சதவீதம் அப்படின்றது எல்லா இடங்களிலுமே நிறைவேறாத ஒரு கோரிக்கையாகவே இருக்கிறது. எல்லா துறைகளிலுமே. இங்கே நம்ம நாடாளுமன்றத்தில் கூட பார்த்திங்கன்னா பதினஞ்சு சதவீதம் தான் இருக்காங்க. அதுதான் மிக அதிகம். அது அவங்க தான் இருக்கிறாங்க இப்போ. ஸோ அதனால் பெண்களின் எண்ணிக்கை எல்லா துறைகளிலும் இப்போ வந்து தலை காமிச்சா போதும் அப்படி கிடையாது. உங்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தால் தான் அவங்க வந்து இருக்கிறது தெரியும். அது வந்து ஒரு sort of a synergy. See, when you are independent and separate, what you have is energy. When you come together, what you create is synergy. So அந்த சினர்ஜி வந்து அது வந்து உருவாக்கும் நமக்கு. ஸோ இதெல்லாம் இல்லாத காரணத்தினால இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாகரிகமான ஒரு சமூகம், பெண்கள் மேம்பட்ட சமூகம், கல்வி அறிவில் உயர்ந்திருக்கிற ஒரு சமூகம் அப்படின்ற ஒரு லெவலில் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. வருஷா வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோன்னு ஒன்று இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்த குற்றங்களே அவங்க சொல்லுவாங்க. அந்த கணக்கு பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பத்தெட்டு பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய அறிக்கையை சொல்கிறாங்க. ஒரு முப்பத்தி மூவாயிரம் வழக்குகள் ஒரு வருஷத்துக்கு பதிவாகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெருசு இல்லை. இந்த முப்பத்தி இந்த முப்பத்தி மூணாயிரம் வழக்குகள் பதிவான பின்னால் பின்னணியில் சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து சதவீதமான வழக்குகள் வெளிச்சத்துக்கு வராமலேயே போகின்றன. நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போது இந்த சூழ்நிலையில் நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் படித்து விட்டார்கள், பெண்கள் வெளியில் வந்து விட்டார்கள், ரைட்டு. ஆனால் இன்னமும் தங்களை தாங்கள் தான் காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கி வேலைக்கு போகிற பெண்ணுக்கு இருக்கா? ஏன்னா அந்த பெண்ணின் மீது பலவிதமான தாக்குதல்கள் தொடுக்கப்படுகின்றன. அதில் முக்கியமானது சைக்காலஜிக்கலானது, புரிஞ்சுங்களா? முக்கியமானது. அதுக்கு அடுத்தாப்புல தான் உங்களுக்கு வந்து மேலே கை வைக்கிற பிரச்சனைலாம் அதுக்கப்புறமேல தான் வருது. ஸோ எப்போ எந்த விதத்தில் தாக்குதல் தன்மேல் நடந்தாலும் அதை அடையாளம் கண்டு கொள்ளவும், அதிலிருந்து தன்னை காத்து கொள்ளவும், அதை தான் தான் செய்ய வேண்டும் அப்படின்ற உணர்வும் பெண்களுக்கு வர வேணும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். வெளியில் வந்துட்டால் மட்டும் பத்தாது. நீங்கள் வந்து யாரும் வந்து வெள்ளை குரத்தைகள் ஒரு ராஜகுமாரன் வந்து உங்களை காப்பாற்ற மாட்டான், நீங்களே தான் உங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்றது. இப்போ காப்பாற்றிக்கணுன்னா இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உடனே கீழே இறங்கி கராத்தே செய்யணும் கிடையாது, கத்தி வச்சுக்கணும் கிடையாது, பேப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும் கிடையாது. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த இடத்துல என்ன பண்ணால் அந்த அபாயத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம், என்ன பண்ணால் அத்தகைய அபாயம் வராமலேயே நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி அதை அது மாதிரியாக செய்யணும். அப்படி செய்யும்படியாக நமது சகோதரிகளுக்கு நம்மளாம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பலியாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் வந்து நம்ம அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட யார் யார்கிட்ட போனால் என்னென்ன நடக்குன்றதை அவங்க வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி நடந்துடும். அது போல் அப்படி ஒரு ஃபோரம் ஒன்று வேணும். வேறின் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அவங்களுக்கு ஆதரவு கோரி, அவங்களுக்கு வந்து ஒரு உதவி கோரி அவர்கள் வந்து நிற்கக்கூடிய ஒரு இடம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஒரு நம்பிக்கையான இடம் தேவையாக இருக்குது. இப்போ பொள்ளாச்சியில் வந்து சம்பவம் நடந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு பத்து பெண்களாக கூடி ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் ஒன்று நடத்தி நாங்கள் என்ன சொன்னோம், அதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் வந்து எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு நம்பர் கிம்பர் எல்லாத்தையும் கொடுத்தோம். ஒரே ஒருத்தர் கூட ஃபோன் பண்ணலைங்க, ஒரு தகவல் கூட வரல. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், அந்த குழுவில் இருக்கிறவங்களையே சில இளம் பெண்களை தேர்ந்தெடுத்து பொள்ளாச்சியில் போய் இருந்து அந்த கல்லூரி மாணவிகளோடைய பழகி அவங்க நிற்கிற பஸ் ஸ்டாப்லேயே நின்று அவங்கக்கிட்ட கேட்டு யாரை பாதிக்கப்பட்டவர்கள் கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னோம். அதுலேயும் ஒரு பலனும் வரல. கடைசியில் கேஸ் சிபிஐக்கு போனதுக்கு பின்னால் சிபிஐ அங்கே வந்த பிறகு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ. அதனால் அவங்க முதல்ல சொன்னது மாதிரியாக பேச வேண்டும், பிரச்சனையானால் சொல்ல வேண்டும். ஒரு தவறு நடந்து விட்டால் தலைகுனிய வேண்டியவன் அந்த அந்த ஆக்கிரமிப்பாளர் தான், அந்த அக்ரஸர் தான், அவன் தான் தலைகுனியணும். அதனால் பாதிக்கப்பட்ட பெண் தலைகுனிய வேண்டிய தேவையில்லை அப்படின்றதெல்லாம் நம்ம பயிற்றுவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம செய்வோம் செய்வோம். அம்மா முன்னின்று செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.